கிரண் பேடிய திகார் ஜெயில சிறை கண்காணிப்பாளரா நியமிக்க ஏற்பாடு பண்ணாங்க. ஜெயிலுக்குள்ள நிறைய போதை பழக்க வழக்கங்கள் இருந்தது, அதையெல்லாம் தடுத்து நிறுத்துறாங்க. கைதிகளை அடிக்க கூடாது அப்படின்னு மீட்டிங் போட்டு சொல்றாங்க. உணர்ச்சி வசப்பட்டதுனால தானே நான் ஒரு கொலை பண்ணி இப்படி ஜெயில வந்து மாட்டிக்கிட்டேன் அப்படின்னு வருத்தப்பட்டவங்களுக்கு தியான வகுப்புகள் ஏற்பாடு பண்ணாங்க. படிக்காதனால தானே நான் இப்படி போயிட்டேன் அப்படின்னு வருத்தப்பட்டவங்களுக்கு மேல படிக்கிறதுக்கு உதவி செஞ்சாங்க. தொழில் எதுவுமே எனக்கு தெரியாதுன்னு வருத்தப்பட்டவங்களுக்கு தொழிற்கல்விக்கு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்தாங்க. திகார் ஜெயில் உலக நாடுகள் முழுக்க கவனிக்கிற ஒரு இடமா மாறிடுச்சு. கிரணை மறுபடி ஒரு உப்பு சப்பு இல்லாத டிபார்ட்மெண்ட்டுக்கு டிரான்ஸ்பர் பண்றாங்க. சில மாதங்கள் ஆச்சு. கிரண் பேடி இல்லாத திகார் ஜெயில் எப்படி இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக சரோஜுங்கிற பெண் பத்திரிகையாளர் பேட்டி எடுக்க வந்தாங்க. ஒரு கைதிட்ட கேட்டாங்க, கிரண் பேடி இல்லாத இந்த ஜெயில் எப்படி இருக்கு அப்படி. அதுக்கு அந்த கைதி ஆவேசத்தோட சொன்னார், என்னைக்காவது ஒரு நாள் என்ன கோர்ட்டுக்கு கூட்டிட்டு போகும்போது ஜீப்ல இருந்து தப்பிச்சு கிரணுக்கு யார் டிரான்ஸ்பர் கொடுத்தாரோ அந்த அதிகாரியை நான் கொலை பண்ணுவேன் அப்படின்னு கோபமா சொன்னான். உடனே அந்த பத்திரிகையாளர் கேட்டாங்க, மறுபடி நீ ஒரு கொலைகாரனா மாறுறதுக்கு தான் கிரண் பேடி இங்க வந்து இவ்வளவு கஷ்டப்பட்டாங்களா? இந்த கேள்வியுடைய வலி தாங்க முடியாம அந்த கைதி கண்ணீர் விட்டு அழுதுகிட்டே சொன்னாரு, நான் ஆண்டவனை பிரார்த்திப்பேன். கிரணை மாத்தின அந்த அதிகாரி எந்த பேருந்து விபத்திலாவது இறந்து போகணும் அப்படின்னு நான் ஆண்டவனை பிரார்த்திப்பேன்னு சொன்னார். திகார் ஜெயில்ல இருக்கிற குற்றவாளியை கூட அன்பால திருத்திர முடியும்னா அன்பின் வலிமை என்னன்னு பாரு. அடிச்சு திருத்த முடியாத விஷயத்தை கூட அன்பால திருத்திர முடியும்.